ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam யூடியூப் சேனல் சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். இந்த பதிவு மிக மிக அவசர பதிவு. இன்றைய தினம் மாசி மாதத்தோட கடைசி நாள், புதன்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி திதி. இந்த அற்புதமான நாளில் குழந்தைகள் நன்றாக படிக்க, தீராத கடன் தீர, பணம் பெருக, கண் திருஷ்டி நீங்க நாம செய்ய வேண்டிய முக்கியமான மூணு பரிகாரம் வந்து குறித்தும், அது கூடவே குழந்தைகள் நன்றாக படிக்கிறதுக்காக பெற்றோர்கள் சொல்ல வேண்டிய கணபதியோட மந்திரம் குறித்த தகவலையும் தான் மிக தெளிவாகவே எடுத்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பார்த்திடுங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அப்பதான் நான் போடக்கூடிய வீடியோக்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வந்துகிட்டே இருக்கும். இந்த பதிவை முழுமுதற் கடவுளான விநாயக பெருமான வணங்கி நாம ஆரம்பிக்கலாம்.
விக்ன விநாயக வீர விநாயக வக்ரதுண்டனே அருள் புரிவாய்.
இன்றைய தினம் புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய சதுர்த்தி திதி புதன் புத்திகாரகன். சதுர்த்தி திதி விநாயகருக்கு உரியது. உங்களுடைய குழந்தை படிப்புல ஆர்வம் காட்டாம எப்போதுமே சோர்வா துவண்டு போய் இருக்கிறாங்களா? மந்தமான குழந்தையை கூட சுறுசுறுப்பாக மாற்றப்போகும் விநாயகர் பெருமானுடைய வழிபாடு தான் நாம முதல் பரிகாரத்துல வந்து தெரிஞ்சுக்க போறோம். இந்த தினத்துல, அதாவது இன்றைய தினம் வளர்பிறை சதுர்த்தி திதி புதன்கிழமை, புதன்கிழமையில தொடங்கி தொடர்ந்து பதினோரு நாட்கள் விடாம இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சு பாருங்க. நிச்சயமா சோர்ந்து போய் துவண்டு போய் படிப்புல ஆர்வம் இல்லாம இருக்கக்கூடிய உங்க குழந்தை வந்து பாத்தீங்கன்னா சுறுசுறுப்பா துரு துருன்னு படிக்க தொடங்கிடுவாங்க. அறிவாற்றல் சிறப்பான குழந்தையாவும் மாறிடுவாங்க. ரொம்பவே ஆக்டிவாகவும் வந்துட்டு இருப்பாங்க. எதுலேயுமே ஆர்வம் காட்டாம எப்பொழுதுமே சோர்வா இருக்கக்கூடிய உங்களுடைய குழந்தை வந்து பாத்தீங்கன்னா எல்லா விஷயத்திலும் ஆர்வம் காட்ட தொடங்கிடுவாங்க. உங்க குழந்தையோட வாழ்க்கையை முன்னேற்ற போகும் இந்த வழிபாட்டு முறை அப்படின்றது மிகவும் சக்தி வாய்ந்த வழிபாட்டு முறை. அதுவும் வளர்பிறை புதன்கிழமையில தொடங்கி இதை நீங்க செய்து வர பட்சத்துல நிச்சயம் நல்ல மாற்றங்கள் உங்க குழந்தைகிட்ட நீங்க வந்து பார்க்க முடியும். இதோடு வந்து சேர்த்து உங்க குழந்தை நல்லா படிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த சொல்ல போற மந்திரத்தையும் நீங்க தொடர்ந்து வந்து இந்த புதன்கிழமையில தொடர்ந்து ஜெபிச்சுட்டே வரணும். வாரந்தோறும் வரக்கூடிய புதன்கிழமையில நீங்க வந்து சொல்லிட்டே வரக்கூடிய பட்சத்துல உங்க குழந்தை தான் கிளாஸ்லயே வந்துட்டு டாப்பரா வந்துட்டு இருப்பாங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் வந்துட்டு இருக்கும். அதுவும் இப்ப வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் டைம், இந்த டைம்ல இந்த ஒரு வழிபாட்டை செஞ்சு பாருங்க. உங்க குழந்தை நல்ல ஒரு மார்க் வந்து எடுக்கிறதுக்கு இந்த வழிபாட்டு முறை, இந்த பரிகார வழிபாட்டு முறை மிகவும் உதவிகரமாக வந்துட்டு இருக்கும். இந்த பரிகார வழிபாட்டு முறையை நாம இன்னைக்கே வந்து தொடங்கலாம். இன்னைக்கு வளர்பிறை சதுர்த்தி திதி அப்படின்றதுனால பொதுவாகவே சதுர்த்தி அப்படின்னா ஈவினிங் டைம்ல தான் வந்துட்டு பூஜை வந்துட்டு இருக்கும். அதனால உங்க வீட்டோட தெரு பக்கத்துல இருக்கிற ஒரு பிள்ளையார் கோவிலுக்கு உங்க பிள்ளையையும் கூட்டிக்கிட்டு, உங்களுடைய குழந்தையை கூட்டிக்கிட்டு பிள்ளையார் கோவிலுக்கு வந்து போங்க. அப்படி போறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து ரூபாய்க்கு அருகம்புல் வந்து கடையிலிருந்து வாங்கி அதை உங்க குழந்தையோட கையாலேயே கோவிலில் கொண்டு போய் வந்து கொடுக்க சொல்லுங்க. உங்க குழந்தையோட கையால தான் அந்த அருகம்புல்ல பிள்ளையாருக்கு வந்து கொடுக்கணும். அந்த கோவிலில் இருக்கக்கூடிய அர்ச்சகர் கையில் கொண்டு போய் வந்து கொடுத்துட்டு இன்னும் சிறப்பாக வந்து சொல்லணும் அப்படின்னா அரச மரத்தடியில் இருக்கக்கூடிய பிள்ளையார், அந்த மாதிரி பிள்ளையாருக்கு நாம போயிட்டு இந்த பூஜை வந்து பண்ணுறது ரொம்பவே வந்துட்டு சிறப்பு. இல்லை உங்கள் அப்பார்ட்மெண்ட்லேயே வந்து பிள்ளையார் வந்து இருந்தார் அப்படின்னா கூட இந்த அருகம்புல்ல உங்கள் குழந்தையோட கையாலேயே பிள்ளையாருக்கு நீங்கள் வந்து வைக்க வந்து கொடுத்துடலாம். கோவிலுக்கு போறீங்க அப்படின்னா அர்ச்சகர் கையில் கொடுத்து நீங்கள் அர்ச்சனை பண்ண வந்து கொடுங்க. இல்லை உங்கள் வீட்டிலேயே அப்பார்ட்மெண்ட் பக்கத்திலேயே வந்து பிள்ளையார் இருந்தாருன்னா உங்கள் குழந்தை கையாலேயே அந்த அருகம்புல்ல பிள்ளையாருக்கு வந்து வச்சு விடுங்க. இப்போ உங்கள் குழந்தை கையாலேயே பிள்ளையாருக்கு இந்த அருகம்புல்லை வந்து சூட்ட முடியும் அப்படின்னா பிள்ளையாருடைய தொந்தியின் பக்கத்தில் இந்த அருகம்புல்லை வந்து வைக்க சொல்லுங்க. அது வந்து இன்னும் சிறப்பு வாய்ந்த பலனை நமக்கு கொடுக்கும். இன்றைய தினம் வந்து தொடங்கி இந்த வழிபாட்டை வந்து நிறுத்தாம பதினோரு நாள் தொடர்ந்து உங்களுடைய குழந்தை கையாலேயே பிள்ளையாருக்கு அருகம்புல்லை வந்து சாத்திட்டு வரணும். அப்படி சாத்திட்டு வரக்கூடிய பட்சத்துல குழந்தையோட நடவடிக்கையில நல்ல மாற்றங்கள் வந்து தெரிய தொடங்கிடும். குறிப்பா இந்த பரிகாரம் வந்து சின்ன குழந்தைகளுக்காக சொல்லப்பட்டுள்ள பரிகாரம். அடித்தளம் சரியா இருந்தாதானே குழந்தைகள் வளர வளர நல்லா வந்து படிப்பாங்க. அதனால இப்பதான், அதாவது உங்க குழந்தை இப்பதான் எல்கேஜி படிக்குது, யூகேஜி படிக்குது அப்படின்னா கூட வந்து பரவாயில்லை, இந்த பரிகாரத்தை இப்பவே வந்து செய்ய தொடங்குங்க. நிச்சயம் நல்ல மாற்றம் வந்துட்டு இருக்கும். உங்க குழந்தை நல்ல ஹையர் கிளாஸ் வந்து போறப்போ அவங்க தான் வந்து கிளாஸ்லேயே வந்து டாப்பரா வந்துட்டு இருப்பாங்க. இப்ப நாலாவது படிக்கிறாங்க, அஞ்சாவது படிக்கிறாங்க அப்படின்னா கூட இந்த பரிகாரம் உடனடியா அந்த குழந்தைகளுக்கு பலனை வந்து கொடுத்துடும். எல்லா குழந்தைகளுக்கும் பிடித்த கடவுள் யாருன்னு வந்து பார்த்தீங்கன்னா வந்து பிள்ளையார் தான். பிள்ளையாருக்கும் ரொம்ப பிடிச்சதுன்னா குழந்தைகள் தான். அதனால இந்த பரிகாரத்தை இந்த வளர்பிறை சதுர்த்தி திதியில, அதுவும் புதன்கிழமை அப்படின்றது வந்து குழந்தைகள் நல்லா படிக்கிறதுக்காக நாம எந்த பரிகாரம் செய்தாலும் அதுல புதன்கிழமையில தொடங்கி நாம செய்யறப்போ நமக்கு நல்ல மாற்றம் வந்துட்டு இருக்கும். ஏன் வந்து பார்த்தீங்கன்னா முன்பே சொன்னது போல புதன் தான் வந்து புத்திகாரகன். ஒரு குழந்தை நல்லா படிக்கணும் அப்படின்னா அவங்க ஜாதகத்துல புதன் பகவான் நல்ல பலமா வந்துட்டு இருக்கணும். ஒரு சில ஜாதகத்துல புதன் பகவான் வந்து கெட்டு போயிருந்ததோ, பலம் இல்லாம இருந்ததோ, இல்ல நீச்சம் அடைஞ்சிருந்தாங்க அப்படின்னா கூட சில குழந்தைகள் எப்போயுமே மந்தமா வந்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியான குறைகள் எல்லாம் சரியாகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாம விநாயக பெருமானை வந்து நல்லா கெட்டியா வந்து பிடிச்சுக்கலாம். விநாயக பெருமானுக்கிட்ட இந்த மாதிரியான வழிபாடுகளை வந்து நீங்க வந்து செய்யறப்போ நிச்சயம் நல்ல மாற்றங்கள் உங்க குழந்தைகிட்ட வந்துட்டு இருக்கும். அதோடு சேர்த்து குழந்தைகள் நன்றாக படிக்கணும் அப்படின்றதுக்காக பெற்றோர்கள் சொல்ல வேண்டிய கணபதியோட இந்த மந்திரத்தையும் நீங்க தொடர்ந்து சொல்லிட்டு வரக்கூடிய பட்சத்துல நிச்சயமா உங்க குழந்தை நல்லா படிக்க ஆரம்பிச்சிடுவாங்க. குழந்தைகள் நன்றாக படிக்கிறதுக்காக பெற்றோர் ஜெபிக்க வேண்டிய கணபதி மந்திரம் ஓம் கம் கணபதையே நமக.
மம புத்ரஸ்ய புத்தி தேஹி தேஹி ஹூம்பட். ஓம் கம் கணபதயே நமக. மம புத்ரஸ்ய புத்தி தேஹி தேஹி ஹூம்பட். ஓம் கம் கணபதயே நமக. மம புத்ரஸ்ய புத்தி தேஹி தேஹி ஹூம்பட். இந்த மந்திரத்தை பொறுத்த வரைக்கும் வளர்பிறை புதன்கிழமையில தொடங்கி ஒவ்வொரு புதன்கிழமையும் இந்த மந்திரத்தை வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி எட்டு முறை வந்து பெற்றோர்கள் வந்து ஜெபிக்கணும். வளர்பிறை புதன்கிழமை அப்படின்ற பட்சத்தில் இன்றைய தினம் மாசி மாதத்தோட கடைசி நாள் வளர்பிறை புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய Valarpirai Chaturthi tithi. இந்த தினத்தில் விநாயக பெருமானுக்குரிய இந்த தினத்திலேயே நீங்கள் இந்த மந்திரத்தை தொடங்கி உச்சரிச்சுட்டு வரலாம். கோவிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறமா உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய விநாயக பெருமானுடைய படத்துக்கு முன்னாடி ஒரு நெய் தீபம் வந்து ஏற்றி வைத்துட்டு நீங்கள் கிழக்கு பார்த்து வந்து உட்காந்துக்கணும். உங்கள் குழந்தையும் உங்கள் பக்கத்தில் வந்து உட்கார்ந்து வச்சுக்கிறீங்க வாய்ப்பு இருக்கிறவங்க. ஒவ்வொரு தடவை இந்த மந்திரத்தை வந்து ஜெபிக்கிறப்பையும் அருகம்புல்லால கணபதியோட படத்துக்கு நீங்க அர்ச்சனை வந்து பண்ணணும். கணபதியோட படம் இருந்தாலும் சரி, நீங்க வீட்டில் சிலை வைத்திருந்தாலும் சரி, அர்ச்சனை வந்து பண்ணுங்க. இந்த அர்ச்சனையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க சங்கல்பம் வந்து செய்யணும். எப்படி சங்கல்பம் வந்து பண்ணணும் அப்படின்னா, உங்களுடைய மகனோ உங்களுடைய மகளோ உங்க குழந்தையோட பெயரை வந்து சொல்லி கல்வி வளர்ச்சிக்காக என் குழந்தை நல்லா படிக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மந்திரத்தை நான் ஜெபிக்கிறேன் அப்படின்னு சங்கல்பம் பண்ணிக்கிட்டு நீங்க ஜெபிக்க வந்து ஆரம்பிக்கணும். இப்போ நான் ஒரு உதாரணத்துக்காக சொல்றேன். என்னுடைய மகள்கள் வைஷாலினி, சஷ்டிகாஸ்ரீ இரண்டு பேருமே நல்லா வந்து படிக்கணும், அவங்களுடைய கல்வி எப்பொழுதுமே சிறப்பாக வந்துட்டு இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த மந்திரத்தை நான் வந்து ஜெபிக்கிறேன் அப்படின்னு சங்கல்பம் வந்து செஞ்சுக்கிட்டு நீங்க ஜெபிக்க வந்து ஆரம்பிக்கணும். இந்த சங்கல்பம் முடிச்சதுக்கு அப்புறமா தான் நூத்தி எட்டு முறை நீங்க இந்த மந்திரம், நம்ம ஏற்கனவே சொன்ன அந்த மந்திரத்தை வந்து சொல்லணும். நூத்தி எட்டு முறை மந்திரத்தை வந்து சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா விநாயக பெருமானுக்கு வெற்றிலை பாக்கு, அவல், பொறிக்கடலை, பால் பழம் வந்து படைக்கணும். இந்த ஒரு மந்திர வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் வளர்பிறை புதன்கிழமையில வந்து தொடங்கி வார வாரம் வரக்கூடிய ஒவ்வொரு புதன்கிழமையுமே நீங்க இந்த மந்திர வழிபாட்டை தொடர்ந்து வந்து ஜெபிச்சுக்கிட்டே வாங்க. குழந்தைகள் படிப்புல நல்ல ஒரு மாற்றம் வந்துட்டு இருக்கும். எந்த நேரத்துல இதை சொன்னா அதிகப்படியான பலன்கள் அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த நேரம். ஏன்னா நாம இந்த மந்திர வழிபாடு செய்யறப்ப கூடவே உங்க குழந்தையும் உட்கார வச்சு நீங்க சொன்னீங்கன்னா ரொம்பவே வந்துட்டு நல்லது. அவங்களும் சேர்ந்து சொல்றப்போ இன்னும் வந்து நல்லது. இப்போ குட்டி குட்டி குழந்தைகள்லாம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த மந்திரம் வந்து சொல்றது கஷ்டமா இருக்கும். அதனாலதான் பெற்றோர்கள் இந்த மந்திரத்தை வந்து சொல்லணும் அப்படின்னு வந்து குறிப்பிட்டிருக்கேன். பெரிய குழந்தைகளா இருக்கக்கூடிய பட்சத்துல அவங்களையும் இந்த மந்திரத்தை வந்து சொல்ல வைங்க. நீங்களும் இந்த மந்திரத்தை வந்து சொல்லுங்க. பிரம்ம முகூர்த்த நேரத்துல சொல்ல முடியல அப்படின்ற பட்சத்துல காலையில ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும், புதன்கிழமை அன்னைக்கு காலையில ஆறு மணியிலிருந்து ஏழு மணி வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா புதன் ஹோரை வந்துட்டு இருக்கு. அந்த புதன் ஹோரையில நீங்க வந்து இந்த மந்திர வழிபாடு வந்து சொல்லலாம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா மதிய நேரத்திலையும் புதன் ஹோரை வந்துட்டு வரும். ஆனா அந்த நேரத்துல குழந்தைகள் வீட்டுல இருக்க மாட்டாங்க, ஸ்கூல் போயிடுவாங்க.
அதனால புதன்கிழமை அன்னைக்கு இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா புதன் ஹோரை வந்துட்டு இருக்கும். அந்த நேரத்துல நீங்க இந்த மந்திரத்தை வந்து உச்சரிக்க ஆரம்பிக்கலாம். ஸோ ரெண்டு டைம்ல இருக்கு, காலை நேரத்திலையும் இருக்கு, மாலை இரவு நேரத்திலையும் இருக்கு, இல்லைன்னா பிரம்ம முகூர்த்த நேரம். இந்த மூணு நேரத்துல உங்களுக்கு எந்த நேரம் சௌரியமா இருக்கோ, உங்களுக்கும் உங்க குழந்தைக்கும் எந்த நேரம் சௌரியமா இருக்கோ அந்த நேரத்துல நீங்க இந்த மந்திரத்தை தொடர்ந்து ஒவ்வொரு வாரம் புதன்கிழமையும் சொல்லிட்டே வாங்க. அதுவும் இப்ப வந்து பாத்தீங்கன்னா எக்ஸாம் டைம், இந்த மந்திரம் உங்களுக்கு நல்லாவே வந்து சித்தியாகி உங்க குழந்தைகள் நல்லா படிக்கிறதுக்கு, நல்ல மார்க் வாங்குறதுக்கு நிச்சயமா இந்த மந்திரம் வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா வந்துட்டு இருக்கும். இது வந்து முதல் பரிகார வழிபாட்டு முறை இதோடு முடியுது. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு மாசி மாதத்தோட கடைசி நாள் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். ஒரு வருஷம் முடிஞ்சு புது வருஷத்துல காலடி எடுத்து வைக்கிறப்போ நம்முடைய கஷ்டங்கள் எல்லாம் தொலைந்து போகணும் அப்படின்னு நாம நினைப்போம் இல்லையா? அதே மாதிரி தான் ஒவ்வொரு மாதம் முடிகிறப்பையும் அடுத்த மாதம் துவங்குறப்பையும் கடந்த மாதத்துல நம்மை தொடர்ந்து வந்த கஷ்டங்கள் எல்லாம் அந்த மாதத்தோடு முடிந்து போகட்டும், வரக்கூடிய புது மாதம் நம்முடைய வாழ்க்கையில நன்மை நிறைந்த மாதமா வந்துட்டு பிறக்கணும் அப்படின்ற பிரார்த்தனையை நாம வந்து வைக்கணும். அந்த வரிசையில இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் பதிமூணாம் தேதி மாசி மாதம் வந்து முடிவடையுது. மாசி மாதத்தோட கடைசி நாள்ல நம்மளுடைய கஷ்டங்கள் நம்மை விட்டு கடந்து போக செய்ய வேண்டிய முக்கியமான ரெண்டு பரிகாரத்தை பத்தி நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். அதுல முதலாவது என்னன்னு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம், கடன் பிரச்சனையிலிருந்து வெளிவர்றதுக்காக நாம செய்ய வேண்டிய பரிகாரம். ரெண்டாவது பரிகாரம் வந்து பொல்லாத கண் திருஷ்டி, அதே மாதிரி தேவையில்லாத உடல் ஆரோக்கிய பிரச்சனைகள், இதிலிருந்து வெளியில வர்றதுக்கான பரிகாரங்கள். இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள்ல இருந்து வெளிவரதுக்காக நாம செய்ய வேண்டிய பரிகாரம் தான். முதலாவதாக கடன் தீர என்ன பரிகாரம் பண்ணணும் அப்படின்னா, இந்த கடன் தீர்றதுக்காக இந்த பரிகாரத்தை நாம் எந்த நேரத்தில் பண்ண போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இன்று இரவு ஒன்பது மணிக்கு மேலே நீங்கள் வந்து இந்த பரிகாரத்தை உங்கள் வீட்டில் வந்து செய்யலாம். இதுக்கு வந்து ஒரு பிரியாணி இலை வந்து எடுத்துக்கிறீங்க. உங்களுக்கு அதிகமாக பிரச்சனை கொடுக்கக்கூடிய கடன் வந்து எதுவோ அந்த கடன் பிரச்சனையை இந்த பிரியாணி இலை மேலே வந்துட்டு எழுதணும். எப்படி எழுதணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் எந்த நபர்கிட்ட வந்து கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்களுடைய பேர் வந்து முத வந்து எழுதுங்க. அதுக்கு கீழே வந்து எவ்வளோ ரூபாய் கடன் வாங்கியிருக்கீங்களோ அந்த ரூபாயை வந்து எழுதி கடன் வந்து அடையணும் அப்படின்னு வந்து எழுதணுங்க. இப்போ நீங்கள் பேங்க்லேருந்து கடன் வாங்கியிருந்தீங்கன்னா பேங்கோட நேம் வந்து போடுங்க. எஸ்பிஐ கிட்ட வாங்கிய ஒரு லட்சம் ரூபாய் கடன் வந்து அடையணும் அப்படின்னு நீங்கள் எழுதிட்டு அந்த பிரியாணி இலையை உங்கள் கையிலேயே வந்து வச்சுக்கிட்டு உங்களுடைய குலதெய்வத்தையும் இந்த பிரபஞ்சத்தையும் மனதார வந்து வேண்டிக்கிறீங்க. வேண்டிக்கிட்டு இந்த கடன் சுமை இந்த மாதத்தோடு என்னை விட்டு விலக வேண்டும் அப்படின்னு நம்பிக்கையோடு நீங்கள் வேண்டுதல் வந்து வைக்கணும். சாதாரணமாக எழுதக்கூடிய பேனா, ஸ்கெட்ச் எதில் வேணும்னாலும் நீங்கள் பிரியாணி இலையில் எழுதிக்கலாம். அதில் உங்களுடைய சௌகரியம்தான். நீல நிறம் அல்லது பச்சை நிறத்தை வந்து பயன்படுத்தி எழுதுறது இன்னுமே வந்துட்டு சிறப்பு. இப்படி எழுதி முடிச்சதுக்கு அப்புறமா ஒரு சின்ன அகல் விளக்குல கற்பூரத்தை வைத்து நீங்கள் அந்த நெருப்பு வந்து மூட்டிக்கிறீங்க. அந்த நெருப்புல இந்த பிரியாணி இலையை முழுவதுமாக வந்து பொசுக்கி சாம்பலாக்கிடணும். இந்த சாம்பலை அப்படியே எடுத்து தண்ணீரில் கரைத்து உங்கள் ஜிங்க் தொட்டியில் வந்து கொட்டிடலாம். பரிகாரம் வந்து முடிஞ்சிருக்குச்சுங்க. இதை யார் செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். குறிப்பாக யார் பேரில் கடன் வாங்கியிருக்கீங்களோ அவங்க இந்த பரிகாரம் செய்வது இன்னும் சிறப்பான பலன்களை வந்து கொடுக்கும். இப்படி நாம் செய்கிறப்போ பங்குனி மாத பிறப்பு உங்களுக்கு சந்தோஷத்தை வந்து கொடுக்கும். கஷ்டமெல்லாம் முடிந்து போய் இந்த மாசி மாதத்தோடு உங்களுக்கு கஷ்டம் வந்து முடிந்து பிறக்கக்கூடிய பங்குனி மாதம் நல்ல ஒரு மறுமலர்ச்சி மிக்க மாதமாக வந்து பிறக்கும். சந்தோஷங்கள் உங்கள் வாழ்க்கையில் வந்து நடக்கும். அடுத்ததாக கண் திருஷ்டி வந்து தீர்றதுக்காக இந்த நாளில் நாம் செய்ய வேண்டிய பரிகாரம். இதுக்கு வந்து ஒரு தாம்பூலத்தட்டு வந்து எடுத்துட்டு அந்த தாம்பூலத்தட்டில் தண்ணீர் ஊற்றி சிகப்பு கலரில் இருக்கக்கூடிய குங்குமத்தை போட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கிடுங்க. அப்படி இல்லைன்னா சுண்ணாம்பும் மஞ்சளும் சேர்க்கிறப்போ சிவப்பு நிறம் நமக்கு வந்து கிடைக்கும். நம்ம ஆழம் வந்து கரைப்போம் இல்லையா, அந்த மாதிரி வழக்கம் போல் ஆழம் கறந்து வச்சுட்டு நீங்கள் இதுக்கு மேலே ஒரு வெற்றிலை வந்து வைத்து அது மேலே ஒரு கற்பூரத்தை வந்து வைத்து அந்த கற்பூரத்தை வந்து ஏற்றிடுங்க. அந்த கற்பூரத்தில் ஒரே ஒரு கிராம்பு மட்டும் நீங்கள் வந்து சேர்த்துக்கணும். இந்த ஆரத்தியை வீட்டில் இருக்கக்கூடிய மூத்த நபர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க கையால் வந்து சுற்றுறது. இப்போ வீட்டில் அம்மாவோ இல்லை மாமியாரோ இருந்தாங்கன்னா அவங்க வந்து உங்கள் எல்லாத்துக்கும் இந்த ஆரத்தி எடுக்கிறது ரொம்ப நல்லது. இதை எப்போ எடுக்கணும் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா இரவு எல்லோரும் தூங்க போகிறதுக்கு முன்னாடி வீட்டில் இருக்கிற எல்லாத்தையும் கூப்பிட்டு ஒரு இடத்துல வந்து உட்கார வச்சுட்டு வீட்டில் இருக்கக்கூடிய மூத்தவர் இந்த ஆராத்தி அவங்களுக்கு வந்து சுற்றணும். வீட்டுக்கு சுற்றி முடிச்சுட்டு அதை கொண்டு போய் அப்படியே வெளியில் வந்து ஊற்றிடுங்க. வீட்டில் இருக்கிறவங்க அனைவருமே கை கால் முகமெல்லாம் வந்து கழுவிக்கிட்டு சிவபெருமானை நினைத்து நெற்றியில் வந்து விபூதி வந்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து தூங்க வந்து போயிடலாம். இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்கிறப்போ எங்களை பிடித்த கஷ்டமும் எங்களை பிடித்த கண் திருஷ்டியும் இன்றோடு தொலைந்து போக வேண்டும் அப்படின்ற ஒரு வேண்டுதலை வைத்துக்கிட்டே இந்த பரிகாரத்தை வந்து செஞ்சு பாருங்க. உங்களுடைய கஷ்டங்கள் அனைத்தும் இந்த மாசி மாதத்தோடு முடிந்து பிறக்கக்கூடிய பங்குனி மாதம் உங்களுக்கு பிரகாசமாக பிறக்கும். உங்களுக்கு மட்டுமில்லாமல் உங்கள் குடும்பத்தார் அனைவருக்குமே வரக்கூடிய பங்குனி மாதம் மிகவும் மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக அமையட்டும் அப்படின்னு சொல்லி சிவபெருமானுடைய அருள் உங்கள் அனைவரோடும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டும் இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துக்களையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.